வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி EDUSTAR CBSE school பக்கத்தில் மீனா அவென்யூவில் 4 சென்ட் தெற்கு பார்த்த பிளாட்டு விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் EDUSTAR ஸ்கூலுக்கு போகிற அந்த ரோட்டில் மீனா அவென்யூ, மீனா அவென்யூவில் தெற்கு பார்த்த பிளாட்டு 4 சென்ட். பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து 5.5 லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட் 5.5 லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக 4 சென்ட் இருக்குது. தெற்கு பார்த்த பிளாட்டு, ஸ்கூல் பக்கத்துலேயே வந்துடும் உங்களுக்கு. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. Thank you friends.